உறவுகளே, இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 லட்ச ரூபாய் கடன் நான் வந்து வச்சுருக்கேன், நகை கடன். இதை வந்து எப்படி வந்து 10 மாதத்தில் திருப்புறன்றதை பற்றி இந்த வீடியோவில் நான் வந்து டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டால் தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து ரெகுலராக உங்களுக்கு நான் போடுவேன். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் எப்படி அடைச்சேன்றதை பற்றி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன் 3 லட்ச ரூபாய்க்கு இருக்குது. அது எப்படி இருக்குது, எந்த மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்றது பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு கடன் வந்து பார்த்திங்கன்னா 1,22,000 ரூபாய். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா 91,000 ரூபாய். தேர்டு வந்து பார்த்திங்கன்னா 65,000 ரூபாய். இது எல்லாமே வந்து ஒரே மாதத்தில் இந்த வருஷத்தில் அக்டோபர் மாதத்தில் வச்சுருக்கேன். 3ஆம் தேதி, 10ஆம் தேதி, 23ஆம் தேதின்னு மூணுமே வந்து நான் பிரித்து பிரித்து வச்சுருக்கேன். இதில் இந்த 91,000 ரூபாய் இருக்குல்ல, இந்த 91,000 ரூபாய்க்கு மட்டும் நான் இது வரைக்கும் வந்து போன அக்டோபரில் வச்சு நவம்பருக்குள்ளே நான் 18,000 ரூபாய் என்னால் முடிஞ்சது கட்டியிருக்கேன். எப்படி நான் கட்டினேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 65,000 ரூபாய் இருக்குல்ல, இந்த 65,000 ரூபாய் அமௌண்ட்டு வந்து நான் ஒருத்தவங்களுக்கு கைமாத்தா வாங்கியிருந்தேன். அவங்கள்ட்ட கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த வச்சுருந்தேன். அவங்கள்ட்ட கொடுத்தது போக என்கிட்ட வந்து இருந்த அமௌண்ட்டு நான் தூக்கி இதில் நான் கட்டிட்டேன். இதில் வந்து எவ்வளோ கட்டினேன் அந்த கொடுத்தது போகனா ஒரு 6,000 ரூபாய் கட்ட முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் என்னோடய பட்ஜெட்டில் 20,000 ரூபாய் அவர் கொடுக்குறதுல என்னோடய பாப்பாவோட ஸ்கூல் ஃபீஸ், அதுக்கப்புறம் வந்து வீட்டு வாடகை, அதுக்கப்புறம் வீட்டோட செலவுகள், அப்புறம் சீட்டு எல்லாம் கட்டியுமே 3,500 ரூபாய் நான் வந்து அவர் கொடுத்தோன்னே 20,000 கொடுத்தோன்னே 3,500 ரூபாவும் இதில் நான் கட்டினனால தான் இவ்வளோ அமௌண்ட் வந்து என்னால் கட்ட முடிஞ்சுது. அதோட அமௌண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 73,000 ரூபாவாக இருக்குது. அதுக்கப்புறம் மூணாவது கடன் 65,000 ரூபா. டோட்டலாக 2,78,000 ரூபாய் இருக்குது. என்னம்மா 2,78,000 ரூபா சொன்னீங்கன்னா, அது இல்லாமல் என் வீட்டுக்காரர் ஏற்கனவே வந்து அவங்களோட வேலை பார்க்குற இடத்துல வந்து அவங்க ஓனர்கிட்ட வந்து கடன் வாங்கியிருக்காரு. ஸோ அது வந்து வட்டி இல்லாத கடன், அது ஒரு 30,000. டோட்டலாக ஒரு 3,08,000 ரூபாய் வந்து கடன் இருக்குது. சரிங்களா? இதை நான் எப்படி வந்து ஒரு 10 மாதத்துக்குள்ளே நான் அடைக்க போகிறேன்றதை பற்றி நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 73,000 ரூபா தான் நான் ஃபஸ்ட்டு வந்து அடைக்க போகிறேன். ஏன்னா இதில் தான் நான் ஏற்கனவே கட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வந்து எல்லாத்தையுமே மாற்றி மாற்றி கட்டாமல் ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா கட்டி திருப்பலான்னு சொல்லிட்டு இந்த 73,000 ரூபா பிளான் பண்ணியிருக்கேன். அதை எப்படி பண்ணுறேன்னு பார்ப்போம். 73,000 ரூபாயில் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பரில் என்னால் 3,500 கட்ட முடியும். ஸோ என் ஹஸ்பண்ட்னாலே ஒரு 3,500 கட்ட முடியும். ஸோ டோட்டலாக 7,000 ரூபா கட்டினேன்னா இது கழிச்சுன்னா 66,000 ரூபா வரும். ஜனவரிக்கு திருப்ப என்னால் வந்து கட்ட முடியாது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 3,500 இதுக்கு முன்னாடி கட்டினது கட்ட முடியாது. ஏன்னா அந்த டைமில் குலுக்கல் சீட்டு என்னோடது முடியும், ஏல சீட்டு ஸ்டார்ட் ஆகும். ஸோ வந்து என்னால் எதுவுமே அப்போ கொடுக்க முடியாது. அப்போ மட்டும் கிடையாது, அந்த வருஷத்தில் நான் இதுக்கப்புறம் கொடுக்கவே முடியாது என்னால். ஏன்னா நான் ஏல சீட்டுக்கு கட்டணும். என் ஹஸ்பண்ட் வந்து அந்த டைமில் அவங்களுக்கு எப்படியும் போனஸ் கொடுப்பாங்க, 5,000 ரூபா கொடுப்பாங்க. ஸோ அந்த பொங்கல் போனஸ், அதுக்கப்புறம் அவர்னாலுக்கு முடிஞ்ச 3,500 ஸோ 8,500 ரூபா.
அந்த 8,500 கட்டினா 57,500 வரும். திருப்ப ஃபெப்ரவரிலையும் என்னால் எதுவும் கொடுக்க முடியாது, 3,500 அவரால் கட்டினது. ஸோ 54,000. திருப்ப மார்ச்லேயும் அவரால் முடிஞ்சு 3,500 கட்டுவார். ஸோ 50,500. திருப்ப ஏப்ரலில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஓனர்கிட்ட வாங்கினதுன்னு சொன்ன அந்த 30,000 கடன் அடைஞ்சிரும். அது எப்படி அடையும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அவருக்கு சேலரி வந்து 20,000 ரூபாய் கிடையாது, 28,000 ரூபாய். ஸோ வந்து நான் எப்படியும் அவர் லீவ்லாம் போடுவார் அப்படி இப்படின்னு கணக்கு பண்ணி ஒரு 5,000 மாதத்துக்கு எடுத்துக்கிட்டால் கூட எப்படின்னா 6 மாதத்தில் அவர் கட்டிடுவார். ஏன்னா வந்து 5,000 ரூபாய் அப்படின்னா அது ஏப்ரலுக்குள்ளே முடிஞ்சிடும், ஏப்ரலுக்குள்ளவே முடிஞ்சிடும். ஏப்ரலுக்குள்ளே முடிஞ்சாலும் அதுக்கு முன்னாடியே வாங்கிடுவோம். ஒரு திருப்ப ஒரு 50,000 ரூபாய் வாங்கினாங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா திருப்ப கடன் மாதிரி, அதாவது 20,000 ரூபாய் தான் நாங்கள் சேலரியாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்ல, அதுக்கு அந்த மீதி அமௌண்ட்டு நான் அவர் அங்கே எடுத்துப்பார், அவங்க ஓனர் 20,000 ரூபாய் மட்டும் கொடுப்பாங்க. ஸோ வந்து அந்த 50,000 ரூபா வந்து வாங்கிட்டாங்கன்னா அந்த 50,000 ரூபா ப்ளஸ் 3,500 அவரால் முடிஞ்சது. ஸோ 50,000 இருக்கும். நம்ம கட்ட வேண்டியது 50,500 ரூபாய் தான். எக்ஸ்ட்ரா வந்து 3,000 ரூபாய் இருக்கும். அந்த 3,000 ரூபாய் வந்து நம்ம வட்டிக்கு கொடுக்கணும்ல, ஸோ அது வந்து கழிஞ்சிடும், சரியாயிடும். நம்ம இந்த நகையை, அதாவது 73,000 இருக்கிற நகையை வந்து நம்ம ஏப்ரல்லே வந்து மீட்கலாம். ஸோ வந்து ரெண்டாவது வச்ச நகையை வந்து மீட்டாச்சு. இப்போ எப்படி மூணாவது வச்சது அப்புறம் ஃபர்ஸ்ட் வச்சது மீட்கலான்றதை பற்றி பார்க்கலாம். 65,000 ரூபாய்க்கு நான் வச்ச நகையை எப்படி மீட்கலான்னு பார்க்கலாம். அது வந்து மேலே வந்து 3,500 ரூபா கட்டினா 61,500 ரூபாவாக இருக்கும். அதுக்கப்புறம் ஜூனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏலச்சீட்டு முடியும்னு சொன்னல, அதில் ஃபஸ்ட்டு 50,000 ரூபா கிடைக்கும். ஸோ அந்த 50,000 ரூபா அந்த மாதம் அந்த மாதம் முடிஞ்ச அமௌண்ட்டு 3,500 ரூபா, டோட்டலாக 53,500 ரூபா கட்டினா பேலன்ஸ் 8,000 ரூபா கட்டுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் ஜூலையில், அதாவது மொதல் சீட்டு 50,000 ரூபா கொடுத்துருவாங்க. அதாவது 1 லட்ச ரூபா சீட்டில் மொதல் 50,000 ரூபா, ரெண்டாவது 50,000 ரூபா ஜூலையில் கொடுப்பாங்க. ஸோ ஜூலையில் ஒரு 50,000 ரூபா ப்ளஸ் வந்து அந்த மாதம் கட்ட முடிஞ்சது 53,500 ரூபா. ஆனால் நம்ம வந்து இது வரைக்கும் அந்த ஜுவல்லுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ பே பண்ணணும்னா 5,000 ரூபா. ஸோ வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 8,000 ரூபா ப்ளஸ் 5,000 ரூபா 13,000 நம்ம கட்டணும். நம்மக்கிட்ட இருக்கிறது 53,500. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து 40,500 வந்து மிச்சமாக இருக்கும். சரிங்களா? இந்த அமௌண்ட்டை நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ஃபர்ஸ்ட் அமௌண்ட்டை வச்சுருக்கோம்ல, அந்த 1,22,000 ரூபாய்க்கு எப்படி கட்டி எப்படி திருப்ப போகிறோன்றது வந்து பார்க்கலாம். வந்து 1,22,000 சொல்லியிருந்தேன்ல, அந்த நகையை எப்படி வந்து மீட்கலாம்னு பார்க்கலாம். 1,22,000 ரூபாயில அந்த 40,500 இருக்கும்ல அந்த நகையில, அதை கழிச்சா 81,500 கொடுக்கணும். அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் 9 மாசத்துக்கு வட்டி கொடுக்கணும். இன்ட்ரெஸ்ட் மட்டுமே 8,091 ரூபா வரும். மொத்தம் 89,591 ரூபா கொடுத்தா அந்த நகையை மீட்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், நம்மகிட்ட எதுவும் இல்லை இப்போ காசு அப்படின்னும் போது நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன பொடி நகையை மீட்டேன்ல, அந்த பொடி நகையில வந்து ஒரு 10.5 கிராம மட்டும் திரும்ப வந்து வச்சுட்டு நான் ஒரு 340 ரூபா கொடுத்தா நான் மீட்டுக்கலாம். அதாவது 10 மாசத்துக்குள்ள அதை நான் மீட்டு திருப்ப மறு அடகு தான் வைக்கிறேன், இருந்தாலும் நான் மீட்கிறேன். திருப்ப வந்து எனக்கு இதுக்கு டைம் இருக்கு. அதாவது இந்த 89,250 ரூபா மீட்கிறதுக்கு திரும்ப எனக்கு ஒரு வருஷம் டைம் இருக்கு. ஸோ நான் வந்து ஈஸியாக மீட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்க வந்து பிளான் பண்ணி மீளுங்க. அதாவது நகையை வந்து வைக்கிறது வந்து பெருசு கிடையாது. அந்த வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நாளுக்கு எப்படி எப்படி கட்ட முடியும், என்னென்ன அமௌண்ட் எப்பப்போ வரும், எப்படிலாம் வந்து நம்ம பிளான் பண்ணி கட்டணுன்றது அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் வந்து வச்சிருவாங்க. அது இல்லாமல் பிரித்து பிரித்து இந்த மாதிரி வைங்க. இப்படி பிரித்து பிரித்து வைக்கும் போது தான் உங்களுக்கு திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். திருப்பிட்டு வேறு நகையில் அந்த டைமில் காசு இல்லைனா கூட அந்த நகைக்கு கட்டுறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஸோ நகையை வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ பவுன் இருந்தால், எத்தனை பவுன் இருந்தால் எத்தனை பவுன் வரைக்கும் வைக்கலான்றதை பற்றியும், அதுக்கப்புறம் எப்படி எப்படிலாம் பிரித்து வைக்கலான்றதை பற்றியும் அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய் இருந்தால் கூட ஒரு வருஷத்துக்குள்ளே எப்படி வந்து நகை கடனை அடைக்கிறதுன்றதை பற்றியும் ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் ஐ ஐக்கான்லேயும் என் ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷத்துல 35 பவுன் எங்கள் அக்கா, அதுவும் குறைஞ்சபட்ச சம்பளம் ஒரு 15,000 ரூபாய் வச்சுக்கிட்டு எப்படி வந்து அவங்க வாங்கினாங்கன்றதை பற்றியும் நான் வந்து ஒரு வீடியோ தனியாக போட்டிருக்கேன், செப்பரேட் வீடியோ. அதுவும் நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கூட நகை இல்லாமல் எப்படி வந்து சேர்த்து வச்சு 2.5 பவுன் வாங்கினோம் என் தங்கச்சிக்குன்றதை பற்றி ஒரு செப்பரேட்டான வீடியோ போட்டிருக்கேன். அதே நான் என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவே நகையே இல்லை எனக்கு ஒன்றுமே இல்லாதன்றவங்களுக்கு அந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சேவிங்னா சேவிங் மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி எப்படிலாம் வந்து ஆரோக்கியமாக மீல் பிளான் பண்ணலான்ற மாதிரி சாட்டர்டே வந்து வீக்லி மீல் பிளான் அண்ட் அப்புறம் சண்டே வந்து கிட்ஸுக்கான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எப்படி வந்து நம்ம சிம்பிளான பட்ஜெட்குள்ளே ஹெல்த்தியாகவும் கொடுக்கலான்றதை பற்றியும் நான் சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். எப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஆரோக்கியன்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நம்ம எவ்வளோ தான் சம்பாரிச்சாலும் சேர்த்து வச்சாலும் ஆரோக்கியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எவ்வளோ சேர்த்து வச்சாலும் அதை நீங்கள் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆரோக்கியமே இல்லாமல் நீங்கள் சேர்த்து வைக்கிறது வந்து கண்டிப்பாக அது வேஸ்ட்டு. நிறைய பேர் இப்படி சொல்கிறது, ஒழுங்காக கூட சாப்பிடாம, அதாவது எதுவுமே சாப்பிடாம சேர்த்து வைப்பாங்க. அதாவது வெறும் சாப்பாடு ரசம் அந்த மாதிரி, வெறும் சாப்பாடு அந்த மாதிரிலாம் சேர்த்து வைப்பாங்க. அப்படி சேர்த்து வைக்கிறது உண்மையாக வேஸ்ட்டு. நீங்கள் அந்த மாதிரிலாம் சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளோட ஆரோக்கியம் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் சேர்த்து வைக்க முடியும், சம்பாதிக்க முடியும், எதுவாக இருந்தாலும் பண்ண முடியும். நம்ம சேர்த்து வைக்கிறதே நம்ம ஆரோக்கியத்துக்காக தான். நம்ம திரும்ப எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணக்கூடாது. அது எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.